வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சமகாலத்தின் வழியாக இன்றைக்கும் உங்கள் எல்லோரையும் சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இன்றைய சமகாலத்திலே நாங்கள் உரையாடப் போகின்ற விடயங்கள்: யாழ் சர்வதேச விமான நிலையம் தொடர்பில் அரசு தரப்பின் முக்கியமான அறிவிப்பு, திருமலை சர்ச்சைக்குரிய புத்தபிக்கு தொடர்பான வழக்கு தீர்மானம் ஒத்திவைப்பு, சிறுமிக்கு 24 ஆண்டுகளுக்கு பின்பு கிடைத்திருக்கின்ற நீதி, மதகுருவுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற 10 ஆண்டுகள் சிறை தண்டனை. இந்த விடயங்களைத்தான் இன்றைக்கு சமகாலத்திலே சுருக்கமாக பார்க்க போகிறோம். ஆனால் உரையாடப்பட வேண்டிய விடயங்களாக இவை காணப்படுகின்றன. வடக்கினுடைய வாயில்களாக காணப்படுகின்ற யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையம், அது மட்டுமன்றி இந்த KKS harbour, இந்த இரண்டு பிரதேசங்களும் அல்லது இரண்டு நிலையங்களும் வடக்கினுடைய வாயில்கள் என்று சொல்லி நாங்கள் குறிப்பிட்டால் அது மிகையாகாது. ஏனென்றால் இந்த இரண்டு தளங்களும் முறையாக இயக்கப்படுகிற போது, இயங்க வைக்கப்படுகிற போது இந்த நாட்டிற்கான பொருளாதார வாய்ப்புகளை எட்டிக் கொடுப்பதற்கு, ஈட்டிக் கொடுப்பதற்கு இந்த இரண்டு தளங்களும் கணிசமான பங்களிப்பை நல்கும் என்பதிலே மாற்று கருத்துக்கு இடமில்லை. அதை நாங்கள் ஒவ்வொருவரும் அறிந்த உண்மை. இந்த KKS, அதாவது காங்கேசன் துறை துறைமுகம், வரலாற்று காலத்திலே காங்கேயனுடைய சிலை வந்து இறங்கிய காரணத்தினாலே காங்கேசன் துறை என்கிற காரண இடுகுறி பெயரை பெற்ற இந்த பகுதி, இந்த பிரதேசத்திலே இந்த காங்கேசன்துறை துறைமுகம் என்பது புனரமைப்பினை வேண்டி நிற்கின்ற ஒரு முக்கியமான பகுதியாக காணப்படுகிறது. இந்த காங்கேசன்துறை துறைமுகத்தினுடைய புனரமைப்பிற்கு நிதி உதவியினை நல்குவதற்கு இந்தியா தயாராக இருந்தது. ஆனால் அரசு அதை வினயமாக மறுத்திருந்தது என்கிற அந்த விடயங்களையும் நாங்கள் முன்னர் பார்த்திருக்கிறோம். இதற்கு பல்வேறு அரசியல் பொருளாதார காரணிகள் சுட்டிக்காட்டப்படுகின்றன. பிராந்தியத்திலே இந்தியாவினுடைய செல்வாக்கு என்பது இலங்கையை அடிப்படையாக வைத்து, மிக முக்கியமாக வட பிராந்தியத்தை அடிப்படையாக வைத்து அது கோலோச்சும் என்கிற ஒரு காரணம் தெற்கினுடைய அரசு தலைவர்களுக்கு அது இருக்கிறது. காலம் காலமாக மகாவம்ச மனநிலையிலே போதிக்கப்பட்டு வந்த விடயங்கள் இந்த சிங்கள ராசதானிகளை குடியேற்றங்களை தெற்கை நோக்கி எடுத்துச் செல்லுவதற்கு இவ்வாறான படியெடுப்புகள் ஒரு காரணம் என்பது மகாவம்ச மனநிலை என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த பின்னணியிலே இவ்வாறான ஒரு மனநிலை என்பது இன்றைக்கும் இருந்து வருகிறது. அதை யார் ஆட்சிக்கு வந்தாலும் இந்த இந்திய நிலத்தணிவு என்பது இலங்கைக்கு அண்மையிலே இருக்கிற போது அல்லது இலங்கைக்கு அண்மையிலே இந்திய நிலத்தணிவு இருக்கிற போது இந்தியாவினுடைய அந்த ஆதிக்கம் என்பது வட பிராந்தியத்திலே கோலோச்சுவதை தெற்கினுடைய தலைவர்களும் தெற்கு மக்களும் விரும்புவதில்லை என்பது எழுதப்படாத ஒரு விடயமாக இருக்கிறது. இந்த பின்னணியிலே யாழ் சர்வதேச விமான நிலையம், palali யிலே அமைந்திருக்கின்ற இந்த விமான நிலையம் ஆரம்பிக்கப்படுவதும் அவ்வப்போது மூடப்படுவதும் மீள ஆரம்பிக்கப்படுவதுமாக இந்த விமான பறப்புகளுக்கான அந்த கால நிர்ணயங்கள் கடந்த காலத்திலே நிர்ணயிக்கப்பட்டு வந்தன. இந்த பின்னணியிலே யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தினுடைய அபிவிருத்தி பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. மிக முக்கியமாக இந்த பயணிகள் காத்திருப்பு பகுதியினுடைய அந்த கட்டுமானங்கள் நிறைவடைந்து வருகின்ற இந்த காலப்பகுதியிலே மேலதிகமான விமான சேவைகள் தொடர்பாக ஆராய்ந்து வருவதாக கடல் தொழில் மற்றும் நீரியல் வளத்துறை அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்கள் குறிப்பிடுகிற போது இந்த விடயத்தை சுட்டிக்காட்டி இருக்கிறார். அரசாங்கம் என்கிற வகையிலே நாட்டினுடைய அபிவிருத்தி தொடர்பாக தாங்கள் அதிகமான கரிசனையினை கொண்டிருப்பதாகவும் எந்தவிதமான தடைகள் இல்லாமல் இந்த விடயத்தை மேற்கொண்டு வருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டி இருக்கிறார். அதே நேரத்திலே விமான சேவைகளை மேலும் விரிவுபடுத்துவது தொடர்பாகவும் தாங்கள் கரிசனை கொண்டிருப்பதாகவும் அது தொடர்பாக ஆராய்ந்து வருவதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த கருத்து உண்மையிலே சாதகமான கருத்து, வரவேற்கத்தக்க கருத்து. இப்படியான சர்வதேச பரப்புகளுக்கான தளமாக இந்த விமான நிலையம் மாற்றப்படுமாக இருந்தால் எங்களுக்கு தெரியும், அதிகமான வெளிநாட்டினரை வடக்கை நோக்கி ஈர்க்கக்கூடிய ஏத நிலைகளை அதை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏற்கனவே இந்த ஐரோப்பிய நாடுகள், கனடா, அமெரிக்கா போன்ற நாடுகளிலே வசித்து வருகின்ற தாயகத்தை பூர்வீகமாக கொண்ட நம்மவர்கள் கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு சென்று அங்கிருந்து கொழும்பினூடாக இங்கே வருவதற்கு அவர்களுக்கு பயண அந்த தூரமும் அதிகமாக இருக்கும், பயண செலவுகள் என்று சொல்லி பல்வேறு இடர்பாடுகளை சந்திக்க வேண்டும். இப்படி இருக்கிற போது நேரடியாக வடக்கிற்கு வந்து இறங்குவதும் வடக்கில் இருந்த ஏனைய பிரதேசங்களுக்கு செல்லுவதும் என்பது சாதகமான பல்வேறு ஏது நிலைகளை ஏற்படுத்தும். உதாரணமாக இந்த இண்டிகோ விமான சேவை போன்ற விமான பரப்புகள் வந்து சாதகமாக இருக்கின்ற இந்த காலப்பகுதியிலே இந்தியாவிலே இருந்து இங்கே வடக்கை நோக்கி வருகின்ற சுற்றுலா பயணிகள் யாழ் சர்வதேச விமான நிலையத்தை பயன்படுத்தி இங்கே வந்து இங்கே வடக்கிலே இருக்கின்ற பிரசித்தமான இடங்கள், ஆலயங்களை பார்த்து அந்த தரிசனங்களை மேற்கொண்டு கட்டுநாயக்க விமான நிலையம் ஊடாக மீள தாய்நாட்டுக்கு செல்லுகின்ற சில சம்பவங்களை அவதானிக்க முடிகிறது. ஆகவே நாட்டிற்குள்ளே இவ்வாறான கட்டுமானங்கள் உயர்த்தப்படுகிற போது, அதிகரிக்கப்படுகிற போது, இவ்வாறான ஏதுநிலைகள் ஏற்படுத்தப்படுகிற போது அது பல்வேறு சாதகமான விளைவுகளை ஏற்படுத்தும் என்கிற இந்த விடயம் இந்த இடத்திலே சுட்டிக்காட்ட வேண்டிய விடயமாக இருக்கிறது. இதே நேரத்தில் இந்த நாட்டிலே எவ்வாறான அபிவிருத்தி பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வந்தாலும் இந்த நாட்டிற்குள்ளே புரையோடி போயிருக்கின்ற இனவாத மதவாத கருத்துக்களை புறந்தள்ளி அபிவிருத்தி பணிகளை மேற்கொண்டு செல்லுவது என்பது அரசுக்கு சவாலான ஒரு விடயமாகத்தான் இருக்கிறது. மணலாற்றிலே மகாவலி எல்வலய திட்டத்திலே உருவாக்கப்பட இருக்கின்ற அபிவிருத்தி பணிகள் என்கிற போர்வையிலே சிங்கள குடியேற்றங்கள் நிறுவப்படலாம் என்று தமிழ் மக்கள் அதற்கு எதிர்ப்புகளை தெரிவித்து வருகின்ற இந்த காலப்பகுதியிலே வருகின்ற 2ஆம் திகதி நெடுங்கேணி பேருந்து நிலையத்திலே அந்த சூழலிலே மிகப்பெரிய மக்கள் எதிர்ப்பு பேரணி ஒன்றை, ஆர்ப்பாட்டம் ஒன்றை தமிழ் அமைப்புகள், அரசியல் தலைவர்கள், மக்கள் இணைந்து ஒழுங்கு செய்திருக்கின்ற இந்த காலப்பகுதியிலே கிழக்கிலே இந்த திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் என்பது அவ்வப்போது நீதிமன்றத்திற்கு எடுத்து வரப்படுகிற போது, அங்கே விசாரணைகளுக்காக அங்கே நேரம் ஒதுக்கப்படுகிற போது, அந்த திகதி குறிக்கப்படுகிற போது ஒரு பதட்டமான சூழ்நிலைதான் அந்த பகுதியிலே நிலவுகிறது என்கிறார்கள் அங்கிருக்கின்ற ஊடகவியலாளர்கள். இந்த பின்னணியிலே பலாங்கொட கசப தேரர் உட்பட 6 பேரை விளக்கமறியலில் வைத்திருந்த அந்த சம்பவம் எங்களுக்கு தெரியும். ஆகவே இந்த விளக்கமறியல் உத்தரவை ரத்து செய்ய கோரி ஒரு ரிட் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த ரிட் மனுவுக்கான காலம் அடுத்த பிப்ரவரி 3ஆம் தேதி வரைக்கும் ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசர்கள் குழாம் முன்னிலையில் தான் இந்த மனு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருக்கிறது. அதாவது இன்றைக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருக்கிறது. எனினும் வருகின்ற 3ஆம் தேதி வரைக்கும் அது ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. இவர்கள் விளக்கமறியலில் இருக்கிறார்கள். கசப்ப தேரர் சிறைச்சாலைக்குள்ளே உண்ணாவிரதத்தை ஆரம்பித்திருந்தார். அது கைவிடப்பட்டிருந்தது. அவர்கள் நீதிமன்றத்துக்கு அழைத்து வருகிற போது, அது அழைத்து வரப்படுகிற போது அங்கே பதட்டமான சூழ்நிலைகள் காணப்படுகின்றன. அவர்கள் வாகனங்களில் இருந்து இறங்குகிற போது சிலர் கோஷங்களை எழுப்புவதையும் அவதானிக்க முடிகிறது. அங்கே கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றவர்களில் ஒரு சிலரை நாங்கள் சந்தித்திருக்கிறோம். நாங்கள் குறித்த அந்த திருகோணமலை விவகாரம் இடம்பெற்றுக் கொண்டிருந்த போது அங்கே களப்பணி ஒன்றில் ஈடுபட்டிருந்தோம். அங்கே கள விஜயத்தினை நாங்கள் மேற்கொண்டிருந்தோம். அந்த விகாரை வளாகத்திற்குள்ளே, விகாரை அமைக்கப்பட்டு, அதாவது அமைக்கப்படுவதற்காக புத்தர் சிலை வைக்கப்பட்ட அந்த வளாகத்திற்குள்ளே நாங்கள் அந்த கடற்கரையிலே நாங்கள் இறங்குகிற போது எங்களை வெளியேற்றுவதற்கான முயற்சிகளில் அவர்கள் ஈடுபட்டிருந்தார்கள். கடுமையான தொனியிலே வெளியேறுங்கள் என்று சொல்லி குறிப்பிட்டார்கள். ஆனால் நாங்கள் குறிப்பிட்டோம், இங்கே நாங்கள் உங்களுடன் உரையாடுவதற்கும் செய்திகளை சேகரிப்பதற்குமாகத்தான் நாங்கள் வந்திருக்கிறோம் என்கிற விடயத்தை குறிப்பிட்டு அங்கே ஞானசார தேரரை சந்திப்பதற்கான ஏற்பாடுகளையும் நாங்கள் மேற்கொண்டிருந்தோம். ஒரு சிறிய நேர்காணல்களையும் மேற்கொண்டிருந்தோம். இந்த பின்னணியிலே இவர்கள் இவ்வாறான கருத்துக்களை பரப்புவதன் மூலமாக நாட்டிலே மதவாதம், இனவாதத்தை தூண்டுவதற்கான செயற்பாடுகளிலே ஈடுபடுகிறார்கள் என்று சொல்லி பொதுமக்கள் பேசிக் கொள்ளுகிறார்கள். எனினும் கரையோர வளங்கள் மற்றும் முகாமைத்துவ திணைக்களம் அவர்களுடைய அனுமதியின்றி அங்கே கட்டிடங்களை அமைத்தது தொடர்பாகவும் அந்த வழக்குகளை பதிவு செய்திருந்த இதனுடைய பின்னணியில் தான் இந்த விடயங்கள் அரங்கேறிக் கொண்டிருக்கின்றன. நாங்களும் பொறுத்திருந்து பார்க்க போகிறோம் எவ்வாறான முடிவுகள் எட்டப்பட போகின்றன. இவ்வாறு நீதி என்பதும் அந்த நீதிக்கான பொறிமுறை என்பதும் நீதிமன்றங்கள் ஊடாக எடுத்துச் செல்லப்படுகிற போது சில சந்தர்ப்பங்களில் காலம் தாழ்த்திய ஆனால் நீதி கிடைக்கின்ற சம்பவங்களும் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. ஒரு சிறிய உதாரணம் இன்றைய நாட்களிலே பேசு பொருளாக மாறியிருக்கிறது. ஒரு 15 வயது சிறுமி ஒருவரை துஷ்பிரயோகம் செய்தார் என்கிற குற்றச்சாட்டின் பேரிலே மதகுரு ஒருவருக்கு எதிராக நீதிமன்றத்திலே வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அந்த வழக்கு முடிவுறுத்தப்பட்டிருக்கிற முடிவிற்கு வந்திருக்கிறது. 10 ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை அந்த மதகுருவிற்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இது உண்மையிலே வரவேற்கத்தக்க விடயம். ஆனால் அந்த நீதி வழங்கப்படுவதற்கு 24 ஆண்டுகள் எடுத்திருக்கிறது. சம்பவம் நிகழ்த்தப்பட்ட போது 10 வயதாக இருந்த சிறுமி 24 ஆண்டுகள் கழித்த பிற்பாடு இந்த நீதி வழங்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த விடயம் வரவேற்கத்தக்க விடயம் என்று சொல்லி பொதுமக்கள் பேசிக் கொள்ளுகிறார்கள். 2002 மற்றும் 2003 ஆண்டு கால பகுதியிலே தேவாலய கட்டுமான பணியின் போது அங்கே பணியிலே ஈடுபட்டிருந்த ஒரு சிறுமியொருவரை பலமுறை துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தினார் என்கிற அந்த குற்றச்சாட்டின் பேரில் தான் குறித்த மதகுருவின் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. இதனை அடுத்து 2025 ஆண்டிலே புத்தளம் மேல் நீதிமன்றம் அவருக்கு தண்டனை வழங்கி இருக்கிறது. எனினும் அந்த தீர்ப்பை எதிர்த்து மதகுரு மேல் நீதிமன்றத்திலே மேன்முறையீடு ஒன்றினை செய்திருக்கிறார். விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டு அந்த மேன்முறையீடு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. இந்த தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. ஆகவே ஏற்ற விடயத்தை இந்த நிகழ்ச்சியினுடைய இறுதியிலே நான் சுட்டிக்காட்டினேன் என்றால், அங்கொன்றும் இங்கொன்றுமாக மழைக்கால வானத்திலே தென்படுகிற நட்சத்திரங்களைப் போல அவ்வப்போது இந்த நாட்டிலே நீதியான நியாயமான செயற்பாடுகளும் இடம்பெறுகின்றன என்பதும் சுட்டிக்காட்ட வேண்டிய விடயமாக இருக்கிறது. வரவேற்கத்தக்க விடயம். இது இப்படி இருக்க இன்றைக்கு ஆட்சியில் இருக்கின்ற அரசு என்பது மக்களுக்காக நீதியாக செயற்படுகின்ற அரசு என்று சொல்லி அரசு சொல்லிக் கொள்ளுகிறதாகவே இவ்வாறான நாங்கள் ஆரம்பத்திலே குறிப்பிட்ட பல்வேறு விடயங்கள் இங்கே பேசப்பட வேண்டிய விடயங்களாக இருக்கின்றன. ஆகவே அரசு இந்த நாட்டிலே தமிழ் மக்கள், சிங்கள மக்கள் அல்லது தமிழ் பேசுகின்ற மக்கள் என்கிற பாகுபாடின்றி எல்லோரையும் ஒரு குடிகளாக நடாத்துகின்ற அரசாக அது செயற்படுகிற போது நிச்சயமாக அரசோடு இணைந்த மக்கள் பயணப்படுவார்கள். இந்த நாடு என்கிற ஒரு அடிப்படையிலே மக்கள் முன்னேறி செல்வதற்கு தயாராக இருப்பார்கள். இந்த நாடும் முன்னேறி செல்லும் என்கிற விடயத்தையும் இந்த இடத்திலே பதிவு செய்து கொண்டு சந்திக்கலாம் மற்றும் ஒரு சமகாலத்தோடு.